ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நான் தேமுதிக நிலைமை இப்போ எப்படி இருக்கு? அரசியல் நிலைமை.
அரசியல்ல தேமுதிமுகவிற்கு வாழ்வு கொடுத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எதிர்கட்சியாக உட்கார வைத்த அழகு பார்த்தவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். அதற்கப்புறம் இன்னைக்கு பாஜக மோடிஜி அவர்கள் vijayakanth ஐ பற்றி பெருமையாக பேசுகின்றார். இவங்க வந்து இன்னைக்கு தேமுதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வந்து என்னென்ன பேசினாலும் அதிமுகவோட கூட்டணி வைத்ததுனால தான் இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெறும் 1400 ஓட்டில் தான் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் இவர் மகன் வந்து தோத்தார்.
மகன் வந்து தோத்தார்
இதையெல்லாம் புரிந்து கொண்டு என்ன உடனடியாக இவங்க போன 2016 தேர்தலையும் பார்த்தீங்கன்னா வைகோ, கம்யூனிஸ்ட்டு, தமிழ் மாநில காங்கிரஸ் இவங்க எல்லாம் வந்து கெஞ்சுறாங்க வந்து கூட்டணிக்கு வாங்கன்னு. அப்பையும் கடைசி நேரத்து வரைக்கும் திமுக அங்கிட்டு செக் வைக்குது, நீ வரவில்லை என்றால் தேமுதிமுகவை உடைப்போம்னு வெளிப்படையாக சொல்றாங்க பீரியடில்.
கலைஞர் பீரியட்ல.
அதையெல்லாம் அப்படி சூழ்நிலையிலையுமே இவங்க ஒவ்வொரு தேர்தல் நேரத்திலையும் ரொம்ப பில்டப் காமிக்கிறது. அதாவது பாமகவது அவங்களுடைய செல்வாக்கை காமிச்சிட்டு உடனே செட்டில் ஆயிடுவாங்க.
உடனே உடனே வந்துடுவாங்க கூட்டணி
இவங்க ஓவர் பில்டப், இது உடம்புக்கு ஆகாது. செவனேன்னு உங்களுக்கு அரசியல் எதிர்கட்சி தலைவராக உட்கார வைத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த உங்கள் மகனுக்கு, vijayakanthனுடைய மகனுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை வெற்றிக்கடியில் கொண்டு போய் உச்சத்திலே வைத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
தொகுதியில.
இன்னைக்கு உங்களை அன்போடு அரவணைத்து செல்கிறது பாஜக. அமைதியாக கொடுக்கின்ற சீட்டை வைத்துக்கொண்டு அதிமுகவோடு ஐக்கியமானால்
பாஜக அரவணைத்தெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ திடீர்னு வந்து சமீபத்தில் அவங்க பிரதமர் மோடி அவர்களும் vijayakanth அவர்களோட நட்பு பற்றி ஒரு யூடியூப்ல வந்து பேசியிருந்தாங்க. உடனே பிரதமர் மோடி அவர்களும் நானும் அவரும் வந்து நண்பர் சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு பகிர்வு வந்து அது ஏன் அது இந்த நேரத்தில் வந்து அது பகிரப்பட்டது?
எல்லாம் பாசம் தான். எங்களுக்கு வந்து வர்றவங்களெல்லாம் வந்து எல்லாத்தையும் கூட்டு இந்த 2026 வச்சா தான் அடுத்து கும்மி அடிக்க முடியும். எப்படி மகாராஷ்டிராவில் கும்மி அடித்தோம், தெலுங்கானா ஆந்திராவில் இப்போ சந்திரபாபு நாயுடோட கும்மி அடித்து அங்கே 4 துணை முதல்வர், ஒரு முதல்வராக இருந்த சந்திரபாபு நாயுடு இடத்துல அதை அப்படியே உடைச்சி 4 முதல்வராக்கி பண்ண மாதிரி இங்கே வந்து எல்லாரையும் இவங்க பாஜகவுக்கு தேமுதிமுக போன்ற கட்சிகள், பாமக போன்ற கட்சிகள் வர வரத்தான் இவங்களுக்கு ஓட்டு வரும்.
ம்
அதை விட்டு போட்டு பாஜக அதிமுக இருந்து என்ன உங்களுக்கு ஓட்டு வரும்?
ம் பிஜேபி தனிப்பட்ட ஓட்டு வரணும் அப்படின்னா பாமக, தேமுதிக
பாஜகவுக்கு ஓட்டு வர வேண்டும் என்றால் பாமகவை இருந்தே ஆக வேண்டும்.
இது மாதிரி சின்ன சின்ன கட்சிகளா இருக்கணும்.
பாஜக தாமரை மலர வேண்டும் என்றால் அங்கே ஐஜேகே இருந்தாக வேண்டும். பாஜகவுக்கு ஓட்டு வேண்டும் என்றால் தேமுதிமுக இருந்தாக வேண்டும்.
தமாக இருக்கணும்.
அவங்க இதை வந்து வெளியில சொல்லாம நீங்கள்லாம் வந்துருங்கன்னு சொல்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, ராஜ்யசபா எம்பி சீட்டு கிடைக்க தரேன்னு சொன்னீங்களே அப்படின்னு இவங்க உருங்காங்க. அந்த மாதிரி நிலைமை இருந்து எடுத்த நீ தனியாக போய் நீ என்ன பண்ண போற? நீ போய் சீமான் கூட கூட்டணி வச்சிருப்பியா?
அது இந்த தவறு தானே வந்து டிடிவி கூட போய் கூட்டு வச்சுட்டு இது மாதிரி ஒரு தவறு பண்ணாங்க. அப்போவே ஒரு 3-4 சீட்டு அதிமுக கூட வாங்கியிருந்தா இந்நேரம் ஒரு 2-3 எம்எல்ஏ இருந்திருப்பாங்கல்ல.
அழகாக வந்திருப்பாங்கல்ல. ஆக தேமுதிமுக என்பது புரட்சி கலைஞர் விஜயகாந்தனுடைய அற்புதமான கட்சி. அதை சரியாக வழி நடத்த வேண்டும் என்று தேமுதிமுக பொதுச் செயலாளர் அவர்களை தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ vijayakanth மறைந்து 2 வருஷம் ஆச்சு. அப்போ கட்சி வந்து கொஞ்சம் வளர்ந்துருக்கா இல்லை ரொம்ப வந்து கீழே தான் இருக்கு?
அதாவது அது இப்போ பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி வச்சதுனால ஒரு அற்புதம். இன்னைக்கு அந்த 1400 ஓட்டுல தான் தோத்துருக்குறாங்க. ஆக இப்போ ஓரளவுக்கு மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்காக வளர்ந்துருச்செல்லாம் சொல்ல முடியாது. அந்த புரட்சி கலைஞருடைய தொண்டர்களை தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் வந்து சரியான முடிவை அதிமுகவோடு கூட்டணி வைத்தால் ஒன்று அது நடக்கலாம், இல்லை என்று சொன்னால்
திமுக கூட இருக்கலாம். திமுக கூட
திமுகவோட போவதற்கு வந்து ஏற்கனவே அவர்களுக்கும் இவர்களுக்கும் வந்து ஏழாம் பொருத்தமா இருக்கு.
வாய்க்கா தகராறு.
ஒருவேளை விஜயகாந்துக்கு உறுதுணையாக இருந்த சந்திரசேகருடைய புதல்வன் விஜய் அவர்களோடு இவர்கள் கூட்டணி வைத்தால் கட்சியை தக்க வைத்துக் கொள்ளலாம், ஒரு ஓட்டு சதவீதத்தை காமிக்கலாம், அடுத்த தேர்தல் பார்க்கலாம். உடனே எங்களுக்கு ரெமடியா எம்பி சீட்டு, ராஜ்யசபா எம்பி சீட்டு வேணும், எம்எல்ஏ ஆகணும்னு எண்ணம் இருந்தால் அவர்களுக்கு ஒரே வழி அதிமுகவுடைய கூட்டணி தான் அவர்களுக்கு சரியான வழி என்பதை பதிவு செய்யும்.
இப்போ தேமுதிக வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு தேர்தல்லையும் கடைசி நேரத்தில் தவறு செய்கிறாங்கன்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க.
நிச்சயமாக
அது எப்படி இந்த முறையும் தவறு செய்வாங்க அப்படின்றீங்களா இல்லை கரெக்டான முடிவு எடுப்பாங்க அப்படின்னு?
அதான் சொல்றேன்ல, ஏங்க அவர் vijayakanth அவர்களுடைய vijayakanth உயிரோடு இருக்கும் போதே அந்த முடிவெடுப்பதற்கு தத்தளித்து கொண்டிருந்தார். அதற்கு பின்னணியிலே சில பேர் அவரை தடுத்தார்கள் என்ற செய்தியெல்லாம் அப்போ வந்துகிட்டு இருந்தது. அற்புதமான மனிதர் vijayakanth. அப்படி இருக்கிற சூழ்நிலையில விஜயகாந்தனுடைய தேமுதிமுகவுடைய முடிவு விரைவாக நறுக்கன்று இப்ப அடிச்சார்ல. ஏங்க நல்லதோ கெட்டதோ எடப்பாடி என்ன சொன்னாரு? எடப்பாடியை கழுவி கழுவி ஊத்துனாரு அண்ணாமலை, அண்ணாமலையை கழுவி கழுவி ஊத்துனாரு. உடனே அங்க போய் என்ன பேசுனாங்களோ தெரியாது. இடையில ஒரு வாரம் செங்கோட்டையன் குர்ரு சர்ன்னு போயிட்டு வந்தாரு. இவர் புர்ருன்னு டர்ருன்னு டர்ருன்னு விழுந்தார். மானம் சூடு சுரணை சொக்க, ஏன்னா ஏற்கனவே நாங்கள் தவழ்ந்து போன ஆளுங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. அதனால நீ என்ன வேணா பேசிட்டு போட்டு டக்குன்னு சேட்டை. அதே மாதிரி நறுக்குன்னு அரசியலில் வந்து நறுக்குன்னு ஒரு முடிவு எடுத்துட்டு பிசான்னு போயிடணும். அப்படி இல்லாமல் இழுத்தால் இன்னும் எதிர்காலம் வந்து இந்த தேமுதிகவுடைய இடத்தை நிரப்புவதற்கு நிறைய கட்சி வந்துகிட்டு இருக்கு. அங்கிட்டு நாம் தமிழர் வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க, இங்கிட்டு யானை மணி ஓசை கேட்டுக்கிட்டு இருக்கு. அதனால இவர்கள் உஷாரா உடனே முடிவெடுக்கிறதா தேமுதிமுகவிற்கு நல்லது என்பதை பதிவு.
இவங்க வந்து போன தேர்தலில் ஒரு வேலை பண்ணாங்க, அதிமுக கூடயும் பேசிக்கிட்டே இருந்தாங்க, திமுக கூடயும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. நடுவில் திடீர்னு எங்கேயுமே சீட்டு இல்லாமல் ஒரு தவி தவிச்சாங்க. அதையும் இந்த வாட்டி ஃபேஸ் பண்ணுவாங்களா நான் சொல்லிட்டு தெரியல.
அதுதான் சொல்றேன்ல, அப்படி இவர்களை வந்து இதே நிலைமை தான் 2016 நடந்தது. 2016, 2021. இப்போ அந்த டிமாண்டுங்க வேலையெல்லாம் இப்போ இல்லை. ஏன்னா அன்னைக்கு வந்து விஜயனுடைய கட்சி இல்லை, சீமானுடைய கட்சி அப்போ அபார வளர்ச்சி இல்லை, அப்போ வளர்ந்து வந்துருக்கு.
வளர்ந்து வந்துட்டு இருக்கு அப்போ.
இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கிறது உங்கள் இடத்துக்கு வந்து மறைமுகமான இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்கு. அந்த ஓட்டு வங்கியை கைப்பற்றுவதற்கு இங்கிட்டு விஜய் கட்சியுடைய தமிழக வெற்றி கழகம் இருக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க? உங்களை ஒன்றும் இல்லாமல் திமுக நினைத்த என்ன வேண்டுமென்றாலும் தேமுதிமுக செய்யும். அவங்களால தேமுதிமுக ஓட்டை வைத்து தான் நாங்கள் வெற்றி பெறுவோங்கிற நிலைமையில திமுக இல்லை, திமுக இல்லை இல்லை.
இல்லை இப்போ இல்லை. ஆமாம், ஏன்னா அவங்களோட கூட்டணி வந்து ரொம்ப வளமாக இருக்கு.
ஆனால் அதிமுக பாஜக அன்போடு ஒரு அரவணைத்து செல்லணும்னு ஆசைப்படுது. நீ அதில் போய்கிட்டு நீ முரண்டு பாசமாக கூப்பிடுறவங்ககிட்ட பக்குவமாக போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. அதை விட்டு போட்டு அங்கே போய் முரண்டு பிடிச்சீங்கன்னா வீணாக தான் போகணும்.
இப்போ தேமுதிக பிஜேபியுடன் வந்து கூட்டணி வைக்கிற விஷயங்கள் இருக்குமா, இல்லை மொத்தமாக கட்சி சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும்?
அதாவது மொத்தமாக சேர்ந்துட்டு அமைச்சர் பதவி கிடைச்சிரும். அதாவது ரொம்ப உருவுருன்னு
இப்போ எல்லாருக்குமே அந்த பதவி கட்சிரும், மகன், தம்பி,
அடக்கிய இவர்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். பேசாம தேமுதிமுகவுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று, பாஜகவோடு படக்குன்னு போய் சேர்ந்தாச்சு அப்படின்னா அவர்களுக்கு மகனுக்கு கூட்டணி ஆட்சி அமைந்து, அவங்க தான் சொல்றாங்களே கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு தமிழிசை சவுந்தரராஜன் இப்போ கொக்கரிக்கிறாங்க. அப்படி அமைந்தால் அவர்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம சுதீஷ் அவர்களுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
சுதீஷ்க்கு
ஏன்னா எங்கிட்ட எந்த மாநிலத்திலேயாவது உன்னை தூக்கி போட்டு போ, நீ ஒரு 5 வருஷம் அவங்க கொடுக்காத பதவியா சோக்கு கொடுத்தாங்க, இளையராஜாவுக்கு கொடுத்தாங்க, ஏன் நம்ம அப்துல் கலாமுக்கு கூட ஐயாவுக்கு கூட கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பிங்கிற பெரிய விஷயமே இல்லை போ அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுவாங்க. இவ்வளவு வாய்ப்பு இருக்கிறதுனால போய் சேர்ந்தா இத்தனையும் கிடைக்கும். அதை தாண்டி நாங்கள் கட்சியை வழி நடத்துவோம் அப்படின்னு போனீங்கன்னா ஒரு 5 சீட்டு ஒற்றை இலக்க சீட்டில் தான் தருவாங்க. அதை வாங்கிக்கிட்டு நீங்கள் போக வேண்டியதான். ராஜ்யசபா எம்பி வேணும்னா குறைஞ்சது 25 எம்எல்ஏக்கு ஜெயிக்கணும். அது இப்போ சாத்தியமாங்கிறத சொல்ல முடியாது.
34 எம்எல்ஏ.
இல்லை, அது இதை பொறுத்து இருக்கு.
இல்லைங்க, தமிழ்நாட்டில் வந்து 34 எம்எல்ஏ.
34 35 எம்எல்ஏக்கள் தேவைப்படுது அப்படின்னா அது ஆகிற வேலை இல்லை. ஏன்னா இங்கிட்டு சீமா ஒரு ஓட்டை பிரிச்சுட்டு போவார், இங்கிட்டு விஜய் வேற இருக்கார், இங்கிட்டு திமுகவுடைய கூட்டணி இருக்குது. அதனால் நீங்கள் வந்து 35 ஜெயிக்கணுங்கிற அன்னைக்கு நீங்கள் ஜெயிச்சீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இல்லை, விஜய் கட்சி வெற்றி, தமிழக வெற்றி கழகம் இல்லை. இன்னைக்கு இந்த மாதிரி சூழ்நிலையில் உங்களுக்கு ஒற்றை இலக்க வாய்ப்பு தான் கிடைக்கும். அதை உருப்படியாக பயன்படுத்தலாம். அல்லது கட்சியை வழிநடத்த வேண்டும் என்றால் ஒற்றை இலக்கம். அதை வேண்டாம் எங்களுக்கு உடனடியாக அமைச்சர் பதவி இதெல்லாம் கிடைக்கும்னா பாஜகவுக்கு பட்டுட்டு போய் சேர்ந்துறது தான் தேமுதிமுகவுக்கு ஒரு சிறந்த வழி.
அதே போல் இந்த தேமுதிகவுக்கு வாய் கொஞ்சம் சரியில்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏன்னா திடீர் திடீர்னு அவங்க பையன் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வாய் விட்டுறது. நீ இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட டிவிக்கே தான் வந்து எங்களுக்கு வந்து போட்டின்ற மாதிரிலாம் இது பண்ணுறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் தான் அதோட பெரிய கட்சி அப்படின்ற மாதிரிலாம். அது கொஞ்சம் வாய் கொஞ்சம்.
அது அதாவது vijayakanth உடைய பையன்கிற முறையில் அவருக்கு நல்ல மரியாதை இருக்குது. அவர் இப்படி பேச ஆரம்பித்தார் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய இவர் வளரும் தலைமுறை, தேமுதிமுகவுடைய தம்பி பிரபாகரன் வந்து இந்த மாதிரியெல்லாம் பேசுனாங்கன்னா எடுபடாது.
பிரபாகரன்
இன்றைக்கெல்லாம் வந்து என்ன செய்வாங்க, விஜயனுடைய செல்வாக்கு வேற, vijayakanth உடைய கேப்டனுடைய செல்வாக்கு வேற. அன்றைய காலகட்டத்தில் அவர் செல்வாக்கு இருந்தது, இன்றைய காலகட்டத்தில் விஜய்க்கு செல்வாக்கு இருக்குது.
இவருக்கு
நீ இதில் வந்து விஜய் கூட வந்து நீ டஃப் கொடுக்குற மாதிரியெல்லாம் ஒரு ஏதாவது ஒரு கட்சியில் இருந்துக்கிட்டு அன்றைக்கி வடிவேலு கவுண்டர் கொடுத்த மாதிரி vijayakanthுக்கு வடிவேல் கவுண்டர் கொடுத்த போது என்னாச்சு, வடிவேலுடைய சினிமா ஆகி போச்சு.
வாழ்க்கையே ஒரு 5 வருஷத்துக்கு போச்சு.
அதே மாதிரி நீ விஜயை வந்து நீங்கள் அரசியலில் வந்து விஜய் பிரபாகரன் வந்து சீண்டி பார்த்தாருன்னா வடிவேலுடைய நிலைமை தான் அவருக்கு ஏற்படும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன்.
நன்றிங்க ஐயா.
நன்றி.